நடிகர் வடிவேலு வரலாறு. தமிழ் திரைப்படத்துறையில வைகை புயல் அப்படின்னு அழைக்கப்படுகிற வடிவேலு தமிழ் சினிமா உலகின் ஒரு புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகர் மற்றும் பின்னணி பாடகர். நகைச்சுவையில பல வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து சினிமா ரசிகர்களை சிரிப்பு கடல்ல மூழ்க வைத்தவர் தான் இந்த வைகை புயல் வடிவேலு. காமெடியில தனக்கென்று ஒரு தனி பாணியை ஏற்படுத்தி கொண்டு சினிமா ரசிகர்களை சிரிக்க வைத்த அற்புதமான கலைஞன் இவர். பிறர் மனதை புண்படுத்துங்கிறது இவருடைய காமெடியில இருக்கவே இருக்காது. ஒரு சில படங்களின் பெயர்கள் கூட நமக்கு தெரியாம இருக்கும். ஆனா அதுல இவர் நடித்த நகைச்சுவை மட்டும் நம்முடைய நினைவை விட்டு நீங்காம இருக்கும். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி சிரிக்க வைப்பதில் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு ஈடு இணை எதுவும் இல்லைன்னு கூறலாம். அப்படி டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவரை ஒரு மருத்துவர்னே கூறலாம். கொரோனா காலகட்டத்திலலாம் கூட வடிவேலு காமெடி நடித்து தான் பல பேர் இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வந்தாங்க. இந்த வடிவேலுவின் ஆரம்ப காலகட்டம் அவ்வளவு மகிழ்ச்சியானதாக இல்லை. வடிவேலு ரொம்ப எளிய குடும்பத்தில் பிறந்தவர். இவர் சினிமாவுக்கு ஆசைப்பட்டு அதற்காக சினிமாவில் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. இந்த வடிவேலு யார், அவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவருக்கு எப்பொழுது சினிமா ஆசை வந்தது, இவர் யாரால் எப்படி சினிமாவுக்குள்ளே வந்தார், அதில் போராட்டம் என்ன, சினிமா துறையில் இவர் புகழ்பெற்ற காமெடி நடிகராக இருந்த பொழுது வாங்கிய சம்பளம், அதன் பின்பு இவர் சில தவறான முடிவுகள் எடுத்து அதனால மக்கள்கிட்ட கெட்ட பேர் எடுத்துக்கொண்டார். இவர் ஒரு கலைஞனாக மிகச்சிறந்த நடிகனாக இருந்தாலும் தனிப்பட்ட சில கெட்ட குணங்கள்னால இவர் மக்கள்கிட்ட கெட்ட பேர் எடுத்து வருகிறார். இப்படி vaigaipuyal Vadivel அவருடைய வாழ்க்கையில நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம வைகை புயல் வடிவேலுடைய வாழ்க்கையை அசை போடலாம். குமார வடிவேல் என்னும் வடிவேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல செப்டம்பர் பன்னிரெண்டு மதுரையில் பிறந்திருக்கிறார். இவருடைய அப்பாவின் பெயர் நடராஜன் பிள்ளை, இவருடைய அம்மாவின் பெயர் பாப்பா என்று அழைக்கப்படும் சரோஜினி அம்மாள். இவருக்கு பள்ளியில படித்த அனுபவம் என்பது சுத்தமாக கிடையாதான். ஆனால் நண்பர்களுடன் இணைந்து சின்ன சின்ன நாடகங்களை அவ்வப்போது மேடையில் அரங்கேற்றுவது இவருக்கு வழக்கம். அத்தகைய நாடக கதைகளிலும் சரி மேடையிலும் சரி இவர் தான் நகைச்சுவை கதாநாயகனாக சிறு வயதிலிருந்து நடித்து வந்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் இவருடைய தந்தை இறந்துவிட குடும்பம் ரொம்ப வறுமைக்குள்ளானது. அதற்கு முன்பாகவே இந்த குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பமா. அந்த தருணத்துல தான் ராஜகிரண் அவர்கள் ஒரு முறை அவருடைய ஊருக்கு சென்றபோது எதிர்பாராத விதமாக வடிவேலுக்கு அவருடைய அறிமுகம் கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில சென்னைக்கு வந்து சேர்ந்த வைகை புயல் அவர்கள் ராஜகிரணின் அலுவலகம் மற்றும் வீடு என அவருக்கு தேவையான எல்லா வேலைகளையும் பார்த்து அவருக்கு உதவியாளராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு கஸ்தூரி ராஜாவின் இயக்கத்துல ராஜகிரண் தயாரித்து கதாநாயகனாக நடித்த என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்துல முதன் முதலாக ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்துல நடிக்க வாய்ப்பு பெற்ற இவர் ஒரு பாடலையும் அதுல பாடியிருப்பார். போடா போடா புண்ணாக்கு என்ற பாடல் மூலம் திரையில தோன்றிய இவர் தன்னுடைய முதல் திரைப்படத்திலேயே ஒரு நடிகனாகவும் பாடகனாகவும் தன்னுடைய பெயரை தமிழ் சினிமாவில் ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்தார்னு தான் சொல்லணும். அதன் பிறகு மற்றும் ஒரு தயாரிப்பாளர் நடராஜன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் சின்ன கவுண்டர் என்ற படத்துல கதாநாயகன் விஜயகாந்த் அவர்களுக்கு குடை பிடிக்கிற பண்ணையாள் கதாபாத்திரத்துல இவர் நடித்தார். இந்த திரைப்படத்திற்கு பிறகு ஆர் வி உதயகுமார் அவர்களால் பிரபு, கார்த்திக், கமல் என அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த கதாநாயகர்களின் அறிமுகம் இவருக்கு கிடைத்தது. அந்த இடத்துல இருந்தா அவருடைய வளர்ச்சி ஆரம்பித்திருக்கிறது. சின்ன கவுண்டர் திரைப்படத்தினை தொடர்ந்து வரவு எட்டனா செலவு பத்தனா, இளவரசன், சிங்காரவேலன், தேவர் மகன், காத்திருக்க நேரமில்லை, கிழக்கு சீமையிலே, நிலக்குயில், மகாராசன் என ஒரு வருடத்துல பல படங்களில் நடிக்க தொடங்கிய இவர் குறுகிய காலத்திற்குள் அந்த காலகட்டத்தில் அசைக்க முடியாத நகைச்சுவை அரசர்களாக விளங்கி கொண்டிருந்த கவுண்டமணி மற்றும் செந்தில் இந்த ஜோடியோட மூன்றாவது நகைச்சுவை நடிகராக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து கொண்டிருந்தார். தொடக்கத்தில் அவர் நடித்த அரண்மனை கிளி, கோகுலம் காதலன், ராசகுமாரன், வாட்ச்மேன், பொங்கலோ பொங்கல், காலம் மாறி போச்சு, ராசையா, முத்து, நந்தவனத்தேரு, ஆணழகன், காதல் தேசம், Sundara Purushan, Mister Romeo, love birds, Ganga Gowri, Bharathi Kannamma, Tirupati Ezhumalai Venkatesa, Viralukkettha Veekam, Mudhalvan, Vannathamizh Paattu, Kanda Kadamba Kathirvela, Koodi Vaazhandhaal Kodi Nanmai, Pattali போன்ற திரைப்படங்கள் இவர் ஏற்று நடித்த நகைச்சுவை கதாபாத்திரங்களை தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை பெற்றுத்தந்தது. இந்த காலகட்டத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கவுண்டமணி செந்தில் இந்த ஜோடி கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கி வடிவேல் இந்த முன்னணிக்கு வந்து கொண்டிருந்தார். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு பல வெற்றி படங்களில் முக்கிய அங்கமாக விளங்கிய இவர் ரெண்டாயிரமாவது ஆண்டுல சேரனின் இயக்கத்தில் வெளிவந்த வெற்றி கொடிக்கட்டு திரைப்படத்துல பார்த்திபனுடன் இணைந்து நடித்த நகைச்சுவை காட்சிகள் தமிழ் ரசிகர்களிடையே மாபெரும் கைத்தட்டலை பெற்று தந்தது. அந்த படங்களெல்லாம் பார்த்திபன் வடிவேலை போட்டு டார்ச்சர் செய்வதும் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வடிவேலு முழிப்பதுமாக அந்த படங்கள் சூப்பர் ஹிட் அடித்தது. அதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளிவந்த ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் அவருக்கு மேலும் புகழை தேடி தந்தது. தமிழ் சினிமாவில் அனைத்து முன்னணி கதாநாயகருடன் சேர்ந்து பல திரைப்படங்கள் நடித்த அவரின் திரைப்பட வாழ்வுல ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த வின்னர் திரைப்படம் அவருடைய வாழ்க்கை மாபெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது. அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து நகைச்சுவை காட்சிகளும் சிறியவர் முதல் பெரியவர் வரை என அனைவரையும் ரசிக்க வைத்தது. இந்த படத்தை இயக்கியவர் சுந்தர்சி. வின்னர் படத்தின் காமெடி ட்ராக் எழுதியவர் இயக்குனர் பூபதி பாண்டியன். இந்த படத்துல வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்ற ஒன்றை அமைத்து கைப்புள்ள என்ற கதாபாத்திரத்தில் அவர் செய்த நகைச்சுவைகள் உண்மையிலேயே நகைச்சுவையின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது எனலாம். நினைத்து பார்த்தாலே சிரிப்பு வரும் அளவிற்கு உடல் அசைவு, உடை, முகபாவனை, வசனங்கள் என அனைத்திலும் முத்திரை பதித்திருப்பார். உண்மையை சொல்ல வேண்டுமானால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு இணையான ஒரு நடிகராக வடிவேல் மதிக்கப்பட வேண்டியவர். கதாநாயகர்களை விட ஒரு நகைச்சுவை நடிகருக்கு முகபாவனையும் உடல் மொழியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டையும் தமது நகைச்சுவையில வெகு இயல்பாக வெளிப்படுத்தி ரசிகர்களை சிரிப்பு என்னும் மலையில இவர் நனைய வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை பல படங்களில் நகைச்சுவை நடிகராக நடித்து வந்த இவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் தயாரிப்புல சிம்புதேவனின் இயக்கத்தில் வெளிவந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி என்ற திரைப்படத்தில் முதன் முதலாக இரட்டை வேடங்களில் கதாநாயகனாக நடித்தார். பொதுவாக காமெடி நடிகர்கள்லாம் ஹீரோவாக நடிக்கும் பொழுது என்ன பேசுவாங்கன்னா, இவருக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நல்லா சம்பாதிக்கிறாரு, நிறைய பணம் வருது, இப்படியே போயிட்டு இருக்கலாமே, இவர் மார்க்கெட்டு போய் நடுத்தெருவில் தான் நிற்க போறாரு அப்படின்னு எல்லாருமே கமெண்ட் அடிப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே கவுண்டமணி இந்த மாதிரி முயற்சி செய்து அதில் தோல்வியுற்றவராக இருந்தார். வடிவேலு மிகப்பெரிய அடி வாங்குவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்த நிலையில இந்த படம் மாபெரும் ஹிட் அடித்தது. இதில் இவர் ஏற்று நடித்த ரெண்டு கதாபாத்திரங்கள் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றது. வரலாற்று பின்னணியை கதையாக கொண்டு முழு நீள நகைச்சுவை திரைப்படமாக உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான வெற்றி பெற்றது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தம்பிராமையா இயக்கத்தில் இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் என்ற திரைப்படத்தில் மீண்டும் கதாநாயகனாக நடித்து இவர் சிறப்பு பெற்றார். ஆனால் முந்தைய படத்தை போல இந்த படம் ஓடலைன்னு தான் சொல்லணும். வைகை புயல் வடிவேலுடைய நகைச்சுவை எப்படி இருக்கும் அப்படின்னா, நடிப்புலேயே ரொம்ப கஷ்டமான நடிப்பு, சிறப்பான நடிப்பு எது அப்படின்னா நகைச்சுவை நடிப்பு தான். ஒருவனை ரொம்ப எளிதில் அளவோ அல்லது கோபப்படவோ நம்ம வைத்து விட முடியும். ஆனால் சிரிக்க வைக்கிறங்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அத்தகைய கடினமான பணியை தன்னுடைய நகைச்சுவை பேச்சிலும் உடல் அசைவிலும் முக பாவனையிலும் ரொம்ப இயல்பாக தனது நகைச்சுவையில் அற்புதமாக வெளிப்படுத்தி ரசிகர்களை சிரிப்பு என்னும் மாபெரும் கடல்ல மெய் மறக்க செய்தவர் தான் இவர். சின்ன பசங்க முதல் பெரியவர்கள் வரை தன்னுடைய நகைச்சுவை நடிப்பால இவர் கட்டி போட்டிருக்கிறார். இவரின் வசனங்களை மக்கள் நிஜ வாழ்வுல பயன்படுத்தி மிக மோசமான தருணங்களை கூட நகைச்சுவையாக்கி கொள்ளும் அளவிற்கு மாபெரும் தாக்கத்தினை இவர் மக்களிடையே ஏற்படுத்தினார். குறிப்பாக கதாநாயகர்கள் பஞ்சு டயலாக் பேசுவாங்க. ஆனால் வடிவேலுவின் நகைச்சுவையில் உதிர்த்த அத்தனை வார்த்தைகளும் பஞ்சு டயலாக்கை தாண்டி வரவேற்பு பெற்றது என்று சொல்லலாம். இவர் ஏறக்குறைய பத்து வருடமாக இந்த திரைத்துறையை விட்டு படம் இல்லாமல் வீட்டில் இருந்தபோது கூட இவரை மக்கள் மறக்கவே இல்லை. கொரோனா காலகட்டத்தில் கூட இவருடைய பஞ்சு டயலாக்கையும் முக பாவனைகளையும் வைத்து மீம்சுகளாக பார்த்து மகிழ்ந்தாங்க. நேசமணி அப்படின்னு இணையதளத்தில் உலகம் முழுவதும் ட்ரெண்டானது நம்ம மறக்கவே முடியாது. ஒவ்வொரு குழந்தைக்கும் இவர் பேசிய நகைச்சுவை வசனங்கள் அத்துப்படின்னு தான் சொல்லணும். இதை விட ஒரு நடிகனுக்கு வேறு என்ன விருது கொடுத்து நம்ம பெருமை சேர்க்க முடியும்? வைகை புயல் வடிவேலு நடித்த முக்கியமான கேரக்டர்கள் வீச்சர்வா வீராசாமி, சூனாப்பானா, வைப்ரேஷன் வடிவேலு, செட்டப் செல்லப்பா, தீப்பொறி திருமுகம், நாய்சேகர், snake Babu, Padithurai Pandi, encounter Ekambaram, body soda, Kanduvetti Karuppu, Vandumurugan, alert Arumugam, style Pandi போன்ற பல கதாபாத்திரங்கள் மூலம் ரொம்ப சாதாரணமான மனிதர்களை இவர் திரையில வெளிப்படுத்துவார். இவர் நடிக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. இவ்வளவு உண்மையாக திரையில இவர் தெரிவது அப்படிங்கிறது தான் இவருடைய தனிச்சிறப்புன்னே சொல்லலாம். வைகை புயல் வடிவேலு அவர்கள் அசாத்தியமான நடிகர். அவர் மிகச்சிறந்த பாடகர். ரொம்ப ஹை பிச்சில் ஒரு தேர்ந்த பாடகரை போல பாடக்கூடியவர். இவர் பாடிய சில சூப்பர் ஹிட் பாடல்கள் எட்டனா இருந்தா எல்லாமே என் ராசா படத்துக்காக இந்த பாட்டை பாடினார். சிரிப்பு வருது சிரிப்பு வருது வெற்றி கொடுக்கறதுக்காக இவர் பாடினார்.
ஊனோ ஊனோ பொற்காலம் படத்திற்காகவும், போடா போடா புண்ணாக்கு என் ராசாவின் மனசிலே படத்திற்காக பாடினார். வாடி பொட்ட புள்ள வெளியே காலம் மாறி போச்சு படத்திற்காக, ஆடிவா பாடிவா இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசிக்காக, கட்டுனா அவளை கட்டணுண்டா ஜெயசூர்யா படத்துக்காக, விக்கலு விக்கலு பகவதி படத்துக்காக, ஏக்தோ தீனுடா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைக்காக, மதுரக்கார விவேக்கு லூட்டி படத்துக்காக, நாலு அடி ஆறு என் புருஷன் குழந்தை மாதிரி படத்துக்காக இவர் பாடிய பாடல்கள் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் மறக்க முடியாத vaigaipuyal Vadivel அவருடைய நகைச்சுவை வசனங்கள். ஐயா நான் ஒரு காமெடி பீஸுங்க, இப்போவே கண்ணை கட்டுதே, ஏண்டா இன்னுமா இந்த ஊர் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்குது, என்ன சின்ன புள்ளத்தனமாக இருக்குது, வேணாம் வேணாம் வலிக்குது அழுதுடுவேன், இது தெரியாமல் போச்சே, மாப்பு வச்சிட்டங்கய்யா ஆப்பு, ஏன் நல்லா தானே போயிட்டுருக்கு, போவோம் என்ன பண்ணிடுவாங்க, முடியலை, என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே, நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன், ஆகா ஒரு குரூப்பாக தாயா அலையிறாங்க, கக்கக்க போ, ஆணியே பிடுங்க வேண்டாம், பட் எனக்கு அந்த டீலிங் பிடிச்சிருக்கு, என்ன உள்ளத்தனம், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டம் வீக்கு, எதையும் பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடாது, ஓப்பனிங் நல்லா தான் இருக்குது ஆனால் ஃபினிஷிங் சரியில்லையே, ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நமக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி, ஒரு சிறிய புறாக்கு போரா பெரிய அக்கப்போராவாக இருக்குது, நான் ரவுடி நான் ரவுடி நான் ஜெயிலுக்கு போகிறேன் நான் ஜெயிலுக்கு போகிறேன், சண்டையில் கிளியாத சட்டை எங்கே இருக்குது, வடை போச்சே தம்பி டீ இன்னும் வரலை, உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்களே, அவும் எவ்வளவு அடித்தாலும் தாங்குறான்டா, ரொம்ப நல்லவன்டா, இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன், பேச்சு பேச்சாக இருக்கணும், ஆரம்பிச்சிட்டாங்க யா ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், ரைட்டு விடு, எவ்வளோ நேரம்தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது என பல நகைச்சுவை வசனங்கள் அனைத்து தரப்பு ரசிகர்களிடையே மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. எல்லா காலகட்டத்திலையும் இந்த வசனங்களை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு குழந்தைகளிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் இதை பயன்படுத்தியே ஆகணுங்கிற அந்த சூழலை இவர் உருவாக்கி விட்டார். N S Krishnan, Chandrababu, Surulirajan, T S Balaiah, V K Ramasamy, Nagesh என தொடங்கி கவுண்டமணி செந்தில், விவேக் சந்தானம் என பல நகைச்சுவை நடிகர்களை தமிழ் திரைப்படக்களம் சந்தித்துள்ளது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் சிறப்பு பெற்ற நகைச்சுவை நடிகர்கள். ஆனால் சமகாலத்தில் அனைவரையும் கவர்ந்த நகைச்சுவை நடிகர், எல்லா காலகட்டத்திலையும் ரசிக்கக்கூடிய திறமை பெற்றவர்னா அது vaigaipuyal Vadivel மட்டும்தான். ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டு காலமாக இந்த தமிழ் சினிமாவை ஆண்டு கொண்டிருந்த vaigaipuyal Vadivel ஒரு இடத்துல தான் சறுக்குனார். அது எந்த இடம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். குறிப்பாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை கடுமையாக விமர்சித்து பேசினார். ஆனால் தேர்தலில் திமுக கட்சி தோல்வியை தழுவியதால் மாபெரும் சிக்கலுக்குள்ளான வடிவேலு அவர்கள் தேர்தல் முடிவுக்கு பிறகு சுமார் இருபது மாதங்களுக்கு மேல சினிமாக்களிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்காம ஒதுங்கியே இருந்தார். சினிமா துறையில இவரை வளர்த்து விட்டவர்கள் ரெண்டு பேரு. ஒருவர் ராஜ்கிரண், இன்னொருவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் விஜயகாந்தோடைய வீட்டிற்கு அருகிலேயே வீடு கட்டி வாழும் இந்த வடிவேலுக்கும் கேப்டன் அவர்களுக்கும் கார் நிறுத்துவதில் சின்ன சின்ன மோதல் வந்ததாக சொல்றாங்க. அதற்கு முன்பாக ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ராஜகிரனுக்கு வடிவேல் செய்த சிறு உதவியை தம்பட்டம் அடித்து பேசிய போது அதை கேட்ட கேப்டன் வடிவேலுவை அறைந்தாராம். அந்த படத்திலிருந்து தான் கேப்டனுக்கும் வடிவேலுக்கும் பிரச்சனையானதாக சொல்றாங்க. வடிவேலு என்னதான் மிகச்சிறந்த நடிகராக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில தான் கூட நடிக்கிற எந்த நடிகருக்கும் உதவி செய்கிற அந்த குணமும் தன்னை வளர்த்து விட்ட மனிதர்களை மதிக்கிற குணமும் சுத்தமாக இல்லை என்றே சொல்கிறார்கள். அவர் திரையுலகை விட்டு நீங்கியிருந்த காலங்கள் தமிழ் சினிமாவிற்கு மட்டும் இல்லாமல் ரசிகர்களுக்கும் மாபெரும் பேரிழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக தமிழ் சினிமா ரசிகர்கள் மீண்டும் எப்பொழுது வடிவேல் திரையில தோன்றுவார் அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. vaigaipuyal Vadivel அவர்கள் மீண்டும் திரைப்படத்துல நடிக்கிறார் அப்படிங்கிற செய்தியே அவருடைய ரசிகர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தது. வடிவேல் அவர்கள் மாமன்னன் திரைப்படத்துல உதயநிதியுடன் சேர்ந்து நடித்திருந்தார். இவர் வழக்கமான காமெடி கேரக்டர் நடிக்காம இந்த படத்துல மிகச்சிறந்த குணச்சித்திர கதாபாத்திரத்தை நடித்து தன்னுடைய திறமையின் அடுத்த பரிணாமத்தை நிரூபித்தார். vaigaipuyal Vadivel அவர்கள் வாங்கிய விருதுகள்: காலம் மாறி போச்சு, வெற்றி கொடிக்கட்டு, தவசி, இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி, காத்தவராயன் போன்ற திரைப்படங்களுக்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான தமிழ்நாடு அரசு மாநில விருது வழங்கப்பட்டது. சந்திரமுகி, இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி போன்ற திரைப்படத்திற்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான பிலிம்பேர் விருது வாங்கியிருக்கிறார். மருதமலை, ஆதவன் போன்ற திரைப்படத்திற்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விஜய் விருதும் இவர் வாங்கியிருக்கிறார். கவுண்டமணி செந்தில் காலகட்டங்களில் நிறைய கதாநாயகர்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர் கவுண்டமணி தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அவங்க நடித்தாவே அந்த படம் ஓடும், ஒரு மினிமம் கேரண்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவர்கள்லாம் ரொம்ப சாதாரண ஹீரோக்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர். ஆனால் இந்த வடிவேலுடைய திரை வரலாற்றில் சூப்பர் ஸ்டார் ரஜினியே தனக்கு ஒரு பிரேக் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்த போது சந்திரமுகியில் என்னுடைய கால் ஷீட் இருக்கட்டும், முதல்ல நீங்கள் வடிவேலை இதில் கமிட் பண்ணுங்க அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினியே அவரை கமிட் பண்ண சொன்னார். அப்படியானால் இந்த வடிவேல் எப்படிப்பட்டவர், மக்கள் அவரை எப்படி ரசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே மிகச்சிறந்த உதாரணம். இந்த திரைத்துறையில அறிமுகமான போது நடிகர் வடிவேல் அவர்கள் வாங்கிய சம்பளம் சில ஆயிரங்கள். இவர் இந்த சினிமா துறையோட உச்சத்தில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இவர் சம்பளம் வாங்கினார். ஹீரோவாக வாங்கின சம்பளம் ஐந்து கோடி ஆறு கோடி வரைக்கும் இவர் வாங்கியிருக்கிறார். நடிகர் வடிவேலு அவருடைய மனைவி பெயர் விசாலாட்சுமி. இவர்களுக்கு கன்னிகா பரமேஸ்வரி, கார்த்திகா, கலைவாணி, சுப்பிரமணியன் ஆகிய பிள்ளைகள் இருக்கிறாங்க. தற்பொழுது நடிகர் வடிவேலு அவர்கள் அவருடைய அடுத்த இன்னிங்ஸை ரொம்ப வெற்றிகரமாக நடித்து வருகிறார். இவர் அசாத்தியமான நடிகர் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நல்ல மனிதரா என்பதில் ஆயிரம் கேள்விகள் இருக்கத்தான் செய்கிறது. இதுவே vaigaipuyal Vadivel அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.